இறைவன் கொடுத்ததை அனுபவிக்க தெரிந்திருக்க வேண்டும். இறைவன் கொடுத்ததை வைத்து வாழத் தெரிந்திருக்க வேண்டும். ஆசைப்பட வேண்டாம் என்று பொதுவாக சொல்வார்கள். பேராசை கொள்ள வேண்டாம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசை ஆசை தொடர்ந்து வளர்ந்து வளர்ந்து பேராசை ஆகின்றது. இறைவனை வழிபட்டால் இதுவெல்லாம் கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அது பேராசையாக மாறுகிறது. இறைவனை வேண்டினால் முக்தி கிடைக்கும் அப்படின்னு நினைத்து அதை வழிபட்டீர்கள் என்றால் அதற்கான பலனே இல்லாமல் போகிறது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவன் மீது வைக்கின்ற அன்பின் காரணமாகவே அந்த முக்தி நிலையானது நமக்கு வந்தடைகிறது என்றால் அதுவே ஒரு உயர்ந்ததாக இருக்குமே தவிர, முக்தி வேண்டும் முக்தி வேண்டும் முக்தி வேண்டும் அப்படின்னு மனதிலே எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டு இறைவனிடம் வேண்டி வேண்டி அதை கேட்கும் பொழுது அதற்கு பலனில்லாமல் தான் போய்விடுகிறது. ஆசை அருமென்கள் ஆசை அருமென்கள்.